that. Uh -huh. என்னோட அப்பாவுக்கு திடீர்னு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு டாக்டர் என்னோட அம்மாக்கும் திடீர்னு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு ஒரு பக்கம் ஃபுல்லாக வேலை செய்ய மாட்டேங்குது கை அசைக்கவே மாட்டேங்கிறாங்க எடுத்து கால் வச்சு நடக்க மாட்டேங்கிறாங்க நல்லா பேச மாட்டேங்கிறாங்க பேசும்போது வாய் லைட்டாக கோணலாக இந்த மாதிரி போயிடுது அதுக்கப்புறம் கையை சுத்தமாக அசைக்க மாட்டேங்கிறாங்க இப்படியே வச்சிட்டு இருக்காங்க கால் நடக்கும்போது இழுத்து இழுத்து நடக்கிறாங்க டாக்டர்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் கன்சல்டேஷனுக்கு வருவாங்க ஸோ இன்னைக்கு நாம் பேச போகிறது இந்த பக்கவாதி இது யாருக்கெல்லாம் வரும் வந்தா நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கற ஸ்கிப் பண்ணாம பாருங்க முதல்ல இது யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம் ஃபர்ஸ்ட் வந்து இதய சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்களுக்கு அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக பிபி வந்து கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கு அவங்களுக்கு பிபிக்கே ப்ராப்பராக மெடிசன் எடுத்துருக்க மாட்டாங்க அப்படியே மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலும் கரெக்டாக மாதம் மாதம் டாக்டரை போய் செக் பண்ணியிருக்க மாட்டாங்க ஸோ கண்ட்ரோல் இல்லாமல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இதயம் வேகமாக துடிக்கும் போது மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாய் ரப்சர் ஆகி அதனால் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கும் வரும் அதே போல் சில பேஷண்ட்டுக்கு சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறதுனால கூட இது வரதுக்கான சான்சஸ் இருக்குது சோ ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம ஒரு மூணு டைப்பா பிரிக்கிறோம் ஒரு ரெண்டு டைப் வந்து ரொம்ப முக்கியம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா முதல்ல மூளைக்கு போற இரத்த குழாயில அடைப்பு இருக்கா அப்படின்றத பார்ப்போம் நான் உங்களுக்கு இந்த இமேஜ்ல காமிக்கிறேன் ஸோ இதுதான் மூளைக்கு வர இரத்த குழாய் அப்படின்னு வச்சுக்காங்களேன் ஸோ இந்த மூளைக்கு போற இரத்த குழாயில இந்த இடத்துல ஒரு பிளாக் மாதிரி ஒரு கட்டி மாதிரி வருதுன்னா இதுக்கப்புறம் இங்க எல்லாம் வந்து சப்ளை இருக்காது அதனால ஒரு சைடு போகக்கூடிய இரத்த குழாய் அடைப்பு வந்துருச்சுன்னா பக்கவாதம் மாதிரி வர ஆரம்பிக்கும் அதே போல் இந்த ரத்தம் வந்து வேகமாக போயிட்டே இருக்குது அனுருசம் மாதிரி வந்திருக்கு அப்படின்றப்போ இந்த ரத்த குழாய் ரப்சர் ஆகிறது அதாவது வெடிக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது அப்பமுமே சில பகுதிக்கு பிரெயினுக்கு வந்து ரத்த ஓட்டம் போகாது அதே போல் அங்கே வெடித்த இரத்த வந்து ரத்த கசிவு வந்து அங்கே ஒரு கிளாட் மாதிரி ஃபார்ம் ஆகிடும் ஸோ நம்மளோட மூளைக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து இயங்கணும் அப்படின்னா நம்ம வந்து பிபிய கண்ட்ரோலாக வச்சுருக்கணும் இல்ல அப்படின்னா மூளைக்கு போகக்கூடிய குழாயில் குழாயில உங்களுடைய வலது பக்கம் மூளை இல்லைன்னா இடது பக்கம் மூளை வந்து பாதிக்கும் தான் இதை பக்கவாதம் சொல்றோம் ஸோ ரெண்டும் சேர்த்து பாதிக்கிறதுக்கு பேர் நம்ம பக்கவாதம்னு சொல்ல மாட்டோம் இப்போ மூளைக்கு போகக்கூடிய ஒரு பகுதியோடைய ரத்த குழாய் தாங்க காமனாக வந்து பாதிப்படைய செய்யும் ஸோ இப்போ வலது பக்கம் மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாயில் விழாக்கு வந்துடுச்சு அப்படின்னு வச்சுக்காங்களேன் ஸோ உங்களுடைய இடது பக்கம் கையும் காலும் வந்து செயல் இழந்துடும் ஸோ இதுதான் மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாய் இது போய் இந்த இடத்துல வந்து பிளாக் வந்து வந்திருக்கு அப்படின்னா இந்த சிறிய பகுதி மூளைக்கு வந்து இரத்த ஓட்டம் இல்லாதனால சில பகுதிகள் வந்து செயல் இழந்துடும் அதே போல எந்த பகுதியினுடைய மூளைக்கு ரத்த ஓட்டம் இல்லையோ அவங்களுக்கு வந்து சம்டைம் சிலருக்கு வந்து கை மட்டும் அசையாம போகலாம் சிலருக்கு வாயில மட்டும் பிரச்சனை அதிகமாக இருக்கலாம் சிலருக்கு வந்து காலில் மட்டும் பிரச்சனை அதிகமாக இருக்கலாம் இது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எந்த பகுதி அதிகமாக அஃபெக்ட் ஆகுதோ அதை பொறுத்து அவங்களுடைய சிம்டமும் அதிகமாக இருக்கும் இதில் நீங்கள் மிக முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குன்னு ஒரு விஷயம் இருக்குங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ரோக் வரதுக்கு முன்னாடியே அதாவது நம்ம ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு ட்வீசரை ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களோட சிம்டம் காமிக்க ஆரம்பிக்கும் அதாவது லைட்டாக கோணலாக போயிடுவாங்க திடீர்னு கை கால் மட்டும் ஒரு செயல் எழுந்து போயிடுவாங்க ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு தான் அந்த மாதிரி சிம்டம் இருக்கும் திரும்ப பேக் டு நார்மல் வந்திருப்பாங்க இந்த மாதிரி சிம்டம் இருந்துச்சுன்னா வித்தின் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்குள்ள அவங்களுக்கு எய்தர் அந்த பிளட் கிளாட் வந்து சிவியர் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு அதனால கம்ப்ளீட்டா பேரலைசிஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு அதனால இமீடியட்டா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் கண்டிப்பா ஒரு ஸ்கேன் பண்ணி பாக்கிறது பெட்டர் வே வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பிபி சுகர் இந்த மாதிரி வியாதிகள் இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் ஸ்ட்ரோக் வரதுக்கான சான்சஸ் இருக்கு அதனால நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடிய கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சடன் கீழே விழுந்துட்டு இல்ல தூக்கத்திலேயோ அவங்க பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க வாய் கோணலாக போயிடுச்சுன்னா இமீடியட்டா நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா அவங்கள தட்டி எழுப்பி பேச சொல்லணும் அதாவது ஃபாஸ்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குங்க எஃப் வந்து வந்து சைடாக கோணையாக போயிடுது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்ட்ரோக் வந்திருக்குன்ற அர்த்தம் ஸோ மொதல் விஷயம் அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும் எஃபுக்க அடுத்தது ஏ அவங்களுடைய கையினுடைய அசைவு இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும் அசைவு இல்லை அப்படின்னா அவங்கள அசைக்க சொல்லி முயற்சி பண்ணணும் அடுத்தது எஸ் எஸ் வந்து நம்ம அவங்கள பேச சொல்லணும் ஸ்பீச் வந்து இல்லாமல் போயிடும் இல்லைன்னா ஸ்லர்டு ஸ்பீச்சாக இருக்கும் அதாவது வழ வழ கொழ கொழான்னு பேசுவாங்க அந்த மாதிரி இருக்குன்னா நல்லா பேசுறதுக்கு ட்ரை பண்ணணும் அடுத்தது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Time. டைமுக்கு சீக்கிரமாக ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணிவிட்டு நியர்பை எந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக்கை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும் ஸோ அங்கே போனதுக்கப்புறமா டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தா என்ன மாதிரியான ஸ்ட்ரோக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்க ஒன்று பிளட் கிளாட் எதுவும் இருக்கா உள்ள பிளட் வெசல்ஸுக்குள்ள இல்லை வந்து பிளட் வெசல் ரப்சர் ஆகிடுச்சா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மெடிக்கேஷனை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும் வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணணும் எவ்வளோ சீக்கிரம் குயிக்காக நீங்கள் பேஷண்ட்டை வந்து ஹாஸ்பிட்டல் ரீச் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பிரெயினோட டேமேஜை வந்து நம்ம தடுக்க முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் மூளையில் வந்து ஒரு பகுதியில் கட்டி இருக்குது அப்படின்னு வச்சுக்காங்களேன் அந்த சப்ளை ஓரளவுக்காவது போயிட்டுருக்கு அப்படின்னா பிளட் தின்னர் நம்ம எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறோமோ அவ்வளோ சீக்கிரம் மற்ற பகுதி வந்து டேமேஜ் ஆகாமல் அந்த பிளட் தின்னர் மூலமாக பாதுகாத்துக்கலாம் அதே போல் ரத்தம் வந்து உராய்ஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா அதையும் நம்ம ஸ்டாப் பண்ண முடியும் அதே போல் பார்த்தீங்கன்னா ரத்தம் குழாய் வந்து ரத்தம் ஆயிருக்கு ப்ளீட் அதிகமாக ஆகிட்டு இருக்குது அப்படின்னாலும் அந்த ப்ளீடிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸும் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க அடுத்ததான் பார்த்தீங்கன்னா டாக்டர் எங்கள் வீட்டில் ஸ்ட்ரோக் வந்து நாங்கள் எமர்ஜென்சி மெடிசன்ஸ் எல்லாமே பண்ணியாச்சு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணதுக்கப்புறமும் அம்மா அப்பாவுக்கு கை கால் வர மாட்டேங்குது தாத்தா பாட்டிக்கு கை கால் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேஷன்ஸ் சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அவங்களுக்கு வந்து ரெக்கவரியாக கொடுக்கணும் அதாவது ரீஹபிலிட்டேஷன் ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணணும் சோ இந்த ரீஹابیليடேஷனே வந்து நம்ம செவன்த் ஸ்டேஜா வந்து பிரிக்கும். ফার্স্ট ஸ்டேஜ்ல வந்து சுத்தமா அசைவே இல்லாம இருப்பாங்க. அதுக்கு அடுத்து அவங்களுக்கு வந்து ஸ்பாஸ்டிசிட்டி கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். அடுத்த ஸ்டேஜ்ல ஸ்பாஸ்டிசிட்டி வந்து இன்கிரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் எல்லாமே நம்ம ஒன் பை 1-ஆ ப்ராப்பரா ட்ரீட்மென்ட் பண்ணனும். இத எப்படி டாக்டர் ட்ரீட்மென்ட் பண்றது அப்படின்னு கேட்டிங்னா முதல்ல ப்ராப்பரா ఫిజియోதெரபி கொடுக்கிறது பெஸ்ட் வேங்க. அதையும் ரெகுலரா கண்டினியூசா கொடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேஷண்ட் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் அளவுக்கு ரெக்கவரி ஆயிருப்பாங்க ஆனால் ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து விட்டுருவாங்க அது வந்து கடைசியாக மசில்ஸ் பேசம் அதிகமாக இருக்குது எனக்கு எல்லா மூமெண்ட்டும் வந்துடுச்சு ஆனால் இப் இப்படி இருக்கு கையை வந்து நான் இப்படி விரிக்கும் போது இப்படி இருக்கு ஆனால் எனக்கு விரிக்க முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேஷண்ட்ஸ்க்கு விரிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆனால் அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி இப்படி நான் விரிக்க முடியுது டாக்டர் ஆனால் இப்படி டைட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு ரீசன் என்னன்னா ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ப்ராப்பரான எக்ஸசைஸை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணாமல் விட்டுருவாங்க அவங்களுக்கு வந்து ஒரு லேசினஸ் வர ஆரம்பிக்கும் நாம் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருக்கணும் திரும்ப திரும்ப ஃபைன் மூமெண்ட் எக்ஸசைஸ் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம் அதை ப்ராப்பராக நம்ம பேஷண்ட் வரும்போதே நாங்கள் எக்ஸாமின் பண்ணுவோம் அவங்களோட மசில் டோன் எப்படி இருக்குது வீக்னஸ் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது எந்தெந்த இடத்துலலாம் ஸ்பாஸ்டிசிட்டி அதிகமாக இருக்குது எந்த இடத்துல ஸ்பாஸ்டிசிட்டியே வரல இது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்கணும் அந்த மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்கும்போது போது பேஷண்டோடைய ரெக்கவரி ஆல்மோஸ்ட் நியர் நார்மலுக்கு வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர முடியும் அப்படி நிறைய பேஷண்ட் நம்ம கிட்ட நடக்க முடியாமல் வருவாங்க கை கால் அசிக்க முடியாமல் வருவாங்க அவங்கள எல்லாமே நம்ம நல்லா பெட்டராக நடக்க வச்சிருக்கோம் ஏன் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபிசியோதெரப்பி நேச்சுரோபதி ஆயுர்வேதா இந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நம்ம கம்பைன் பண்ணி பண்ணும் போது அவங்களுக்கு வந்து நல்ல ரெஜிவ்னேஷன் கொடுக்கறதுக்கு ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதே போல் நேச்சுரோபதியில் பார்த்திங்கன்னா நம்ம ஹை ப்ரோட்டீன் இருக்க மாதிரி கொஞ்சம் ஃபுட் எல்லாமே கொடுக்கும் போது அதாவது ரெகுலராக ஹை ப்ரோட்டீனும் கொடுக்கக்கூடாது சில பேஷண்ட்ஸ்க்கு ஸ்ட்ரோக் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு பட் ஆனால் ப்ராப்பராக தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய மசிலை டோன் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து டயட் சப்ளிமெண்ட்ஸை கொடுப்போம் அதே போல் ப்ராப்பரான ஃபிஸியோ வந்து கொடுக்குறோம் டெய்லியும் ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிஸியோ கொடுக்குறோம் அது போக ஆயில் தெரப்பியெல்லாம் கொடுக்கும் போது பேஷண்ட்டோட ரெக்கவரி ரொம்பவே சீக்கிரமாகவும் நடக்கும் ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பேஷண்ட்ஸ் யாராவது ஸ்ட்ரோக்னால் பாதிப்படைஞ்சிருக்காங்க அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கீழே வர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஸோ நிறைய பேர் பாதிப்படைஞ்சிருப்பாங்க ரோட்லலாம் நம்ம பார்க்கும் போது ஒரு மாதிரி காலை வந்து இழுத்து இழுத்து நடந்துட்டு போவாங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ ஸோ மச்